இப்பொழுது நாம் ஸ்ரீ வாதாபி கணபதி மகிமையை திருச்செங்காட்டாங்குடி, அதாவது நாகை மாவட்டத்தில் உள்ள திருச்செங்காட்டாங்குடி எனும் பாடல் பெற்ற அற்புதமான சிவஸ்தலம். கணபதியே இந்த ஊரிலே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்தமையால் இந்த ஊருக்கு கணபதீச்சரம் என்ற பெயர் உண்டு. மேலும் சிவபெருமானின் திருப்பெயரும் அபூர்வமான ஸ்ரீ கணபதீஸ்வரர் என்ற பெயரே கொண்டு இருக்கின்றார். நமது குரு பரம்பரை சித்தர்கள் இதே ஊரிலே விக்னபாத நிர்விக்ன சக்திகள் நிறைந்து இருப்பதாக அற்புதமாக போற்றுகின்றார்கள். அதாவது ஸ்ரீ விநாயகரின் திருப்பாதம் பட்ட அற்புதம் பூமி என்பதால பல நாட்களாக தள்ளி போன, விட்டு போன, கடந்து போன எத்தனையோ கோடி காரியங்கள் தீர்வே இல்லாத பிரச்சனைகள் இருக்கும். எந்த பரிகாரம் செய்தும் ஜாதக கட்டம் சரியா இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுகின்றார்கள், பொருத்தம் உண்டு, பொருத்தம் இல்லை, செய்யலாம், செய்ய வேண்டாம். இப்படி தீர்வே இல்லாத பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கொடுக்கும் இடம். இப்படிப்பட்ட இடத்திலே நல்ல காரியங்களை செய்ய விடாமல் தடுக்கும் இடையூறுகள் எவ்வளவு பெரிய இடையூறுகளாக இருந்தாலும் அத்தனையும் விலகி அந்த இடர்களை எல்லாம் போக்கி நல்வழியை காட்டி காரிய சித்தி அருளக்கூடிய திருத்தலமே திருச்செங்காட்டாங்குடி. இந்த ஸ்தலத்திலே வீற்றிருந்து அருள் புரிபவரே ஸ்ரீ வாதாபி கணபதி ஆவார். இவரை போற்றியே ஸ்ரீ முத்துசாமி தீட்சிதர் வாதாபி கணபதிம் பஜே வாதாபி கணபதிம் பஜே என்ற அற்புதமான பிரபலமான கீர்த்தனையும் பாடியுள்ளார். நமக்கு ராகம் தெரியாது, இருந்தாலும் சொல்லுகின்றோம். வாதாபி கணபதிம் பஜே பஜே. இந்த பதை இப்படி ஸ்ரீ வாதாபி கணபதியை வணங்குவதால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். ஸ்ரீ வாதாபி கணபதியை வணங்குவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி நமது குரு பரம்பின பரம்பரையினர் கூறுவன என்ன? அயல் நாட்டில் பணி நிமித்தமாக சென்றோர் தாய்நாட்டிற்கு நல்ல வழியிலே வந்து சேர நல்ல வழி பிறக்கும். இரண்டு, தொழில் வியாபாரம் போன்றவற்றில் எதிரிகளால் ஏற்படும் அபாயங்கள் விலகும். மூன்று, காவல்துறை, இராணுவம் போன்ற துறைகளில் இருப்போருக்கு தினம் தினமுமே ஏற்படும் தடைகள் விலகும். நான்கு, ஆன்மீக வளர்ச்சிக்கு தடையாக தடங்களாக இருப்போரையும் மற்றும் தடங்களாக இருக்கும் எதிர்மறை சக்திகளையும் உடனே வேரோடு அறுத்து களைந்து எடுக்க உதவும். ஐந்து, நித்திய அன்னதானம், நித்திய அனுஷ்டானம் போன்று நிதமும் செய்யும் நல்ல காரியங்களுக்கு இடையூறாக இருக்கும் தடைகளை உடனே அழிக்கும். குறிப்பாக இதற்கு பங்கம் ஏற்படுத்தும் மனத்தடையும், நம்ம மனசு கொஞ்சம் டல்லாக இருந்தால் கூட அந்த மனத்தடையும் வேரறுக்கும் ஆறு, எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்குவதற்கு முன்பும் இவரை வந்து வழிபட்டு செல்வதால் அந்த காரியமாக அது உடனடியாக அந்த நேரமே மங்களகரமாக நடந்து நிறைவு பெறும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சித்தர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் பார்ப்போமா? சித்தர்களும் ஞானிகளும் அருளும் வாதாபி கணபதிக்கு உரித்தான விசேஷ வழிபாட்டு முறை அருகம்புல் கொண்டு பூச்சொரிதல் போல ஏற்பாடு செய்யுங்கள். நூற்றி ஒம்பது ஆயிரத்தி ஒன்பது என்ற எண்ணிக்கையில் லட்டு படைத்து, நம்ம நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு என்று பார்த்தோம். இங்கே பாருங்கள், நூற்றி ஒன்பது ஆயிரத்தி ஒன்பது என்ற எண்ணிக்கையிலே லட்டை படைத்து அன்னதானம் செய்யுங்கள். சரி பாதியாக உடைத்த தேங்காயிலே தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றுங்கள். கரும்பு படைத்து அந்த பிரசாதத்தை யானைக்கு தீனியாக கொடுத்தால் யானை பலம் உங்களுக்கு வரும். எல்லாவற்றிலும் ஞானமான தைரியம் வரும். எப்பேற்பட்ட காரிய தடைகளை எல்லாம் நீக்கும். குறிப்பாக வெள்ளிக்கிழமை வெள்ளியோடு சேரும் சதுர்த்தி, ஹஸ்த நட்சத்திரம் ஆகிய நாட்களிலே நூற்றி எட்டு தேங்காய் உடைத்தல் நமது வாத்தியார் சொன்ன முறையிலே ஸ்கந்தபலா ஷீரபலா பரசுராமா சுபம் சுபம் என்கின்ற மந்திரத்தை ஓதுவதும் இதில் தான் இருக்கின்ற தீர்த்தமானது நீரானது யார் கண்ணிலும் படா படாது. உடைத்தால் தான் தெரியும் அந்த இளநீர் வருகின்றதே அது. அதற்குத்தான் கண் படாத தீர்த்தமான இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்யுங்கள். வாதாபி கணபதிக்கு முன் நீங்கள் அமர்ந்து ஸ்ரீ கணபதி சகஸ்ரநாமம் அல்லது விநாயகர் அகவல் பாராயணம் செய்தால் அப்பொழுதே அந்த இடத்திலே ஒரு நல்ல செய்தி வந்து வாய்க்கும். பல நல்ல செய்திகளாக இருக்கும். பலத்து பலவற்றிற்கும் ஒரே செய்தி, எல்லாத்திலும் உனக்கு தீர்வு என்ற செய்தி வரும். தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.